ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் ஷீலாஸ் டைரி. நான் உங்கள் ஷீலா. நான் வந்து எங்கள் வீட்டில் naagarsathurthi செலிப்ரேட் பண்ணதை தான் இந்த video வில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கு ஃபஸ்ட்டு டே ப்ரிப்ரேஷனாக வந்து பஞ்சு மாலை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நம்ம பஞ்சு திரி போட்டு எப்படி சுவாமிக்கு விளக்கேற்றுறோமோ அதுக்கு என்ன பலன் உண்டோ அதுக்கு அதே மாதிரியான பலன் இந்த பஞ்சு மாலை போடுறதுக்கும் உண்டு. இது ரொம்ப சிறப்பானது. பஞ்சில் மாலை போடுறது வந்து இது நாட்டு மருந்து கடையில் இந்த பஞ்சு விற்கும், நூலாகவே விற்கும். அதை வாங்கிட்டு வந்துட்டு மொத்தமாக இருக்கும். அது அதை ரெண்டாக பிரிச்சுட்டு கொஞ்சம் மா உருட்டிக்கணும். கொஞ்சம் உ உருண்டையாக வர மாதிரி உருட்டிட்டு நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு அதை ட்விஸ்ட் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி மாலை ஆகிடும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா ரெண்டாக பிரித்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் நூலாக எடுத்து வச்சுட்டு அதை நல்லா ட்விஸ்ட் பண்ணி ஒரு ரவுண்டு மாதிரி பந்து மாதிரி வரும். அது ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா அதை தனித்தனியாக வச்சுட்டு மஞ்சள் தொட்டு சேர்த்திங்கனாலும் ஒரு மாலை மாதிரி வந்துடும். இது பண்டிகை காலத்தில் மட்டும் இல்லாமல் நம்ம வெறும் நாட்கள்லையும் இந்த பஞ்சு மாலை போடலாம். இது ஒரு மாதம் வரைக்கும் நல்லா இருக்கும், அழுக்காகாது. சப்போஸ் நீங்கள் அழுக்காயிருச்சு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னாக்க அதை எடுத்துட்டு புதுசாக ஒரு பஞ்சு மாலை கூட செஞ்சு போட்டுக்கலாம். நீ ஆடி மாதம் பூரா எல்லாமே வந்துட்டு நமக்கு நிறைய ஃபெஸ்டிவல் வரும். அது எல்லாத்துக்குமே இந்த பஞ்சு மாலையே யூஸ் பண்ணலாம். கிருஷ்ண ஜெயந்தி, கருட பஞ்சமி, நாகர் சதுர்த்தி, வரலட்சுமி நோன்பு எல்லாத்துக்குமே இந்த வந்து பஞ்சு மாலையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதில் ரெண்டு மெத்தடுமே காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து நல்லா வருதோ நீங்கள் அதை மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுக்கு மஞ்சளும் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம குங்குமமும் சேர்த்து இந்த மாலையை ரெடி பண்ணிக்கலாம். இதை சாமிக்கு போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிக்குதோ அதை செஞ்சு பாருங்கள். naagarsathurthi நம்ம ஏன் கொண்டாடுறோம் அப்படிங்கிறதுக்காக எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். naagarsathurthi அப்படிங்கிறது வந்து பாம்புகள்னால நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது பாதிப்பு வரலாம். அது ஏன் அப்படின்னாக்க முன்னாடி காலத்துலனா நம் முன்னோர்கள் எல்லாருமே வந்து வயல் வயல் சார்ந்த இடம், தோட்டம் சார்ந்த இடம், எல்லாருமே வந்து விவசாயிகளாக தான் இருந்திருப்போம். அப்போ வந்து பாம்புகள் நிறைய வந்திருக்கலாம். அதுக்கு நம்ம ஏதாவது துன்பம் விளைவிச்சிருக்கலாம். அதனால கூட அந்த சாபத்தினால கூட நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது பாதிப்பு வரலாம். அதுக்காக வேண்டி அந்த பாவத்துலேருந்து விடுபடுறதுக்காகவும் இந்த நாகர் சதுர்த்தியை கொண்டாடுறாங்க. இப்போ நிறைய பேத்துக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது, குழந்தையின்மை இருக்கிறது. இது எல்லாத்துக்குமே ஒரு மெயினான ரீசன் என்னவா இருக்கும்னா ராகு கேதுவாக இருக்கும், ராகு கேது தோஷமாக இருக்கும். அந்த தோஷத்துலேருந்து நிர நிவர்த்தி பண்ணுறதுக்காகவும் இந்த பூஜையை நம்ம பண்ணலாம். சில பேர்த்துக்கு தேவையில்லாத மனசில் பயங்கள் இருக்கும். அந்த பயம்லாம் நீங்கி நம்ம தைரியத்தோடு இருக்கிறதுக்கும் naagarsathurthi பூஜையை நம்ம பண்ணலாம். எங்கள் வீட்டிலலாம் எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, ஆத்தங்கரை குளத்தங்கரையில் இருக்கிற நாகர் விநாயகர், அதோடு சேர்ந்து இருக்கிற அரச மரம், வேப்ப மரம், இ இங்கே இருக்கிற நாகருக்கு பால், எண்ணெய், மஞ்சள் இதனால் அபிஷேகம் பண்ணிவிட்டு பஞ்சு மாலை சாத்தி பூ சாத்திட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி அப்படி வழிபாடு செய்வாங்க சில பேர். அப்படி உங்களால் முடியல அப்படின்னா கூட கொஞ்சமாக ஒரு பால் கூட ரெண்டு ஸ்பூன் கூட இருக்கலாம், அதனால் வந்து நம்ம நாகருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வரலாம். இல்லை அதுவும் உங்களால் முடியல அப்படின்னா பாம்பு புத்து இருக்குது அப்படின்னாக்க அதுக்கு பால் ஊற்றிட்டு கூட நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். இதில் எளிமையான வழிபாடு உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நீங்கள் செஞ்சு வழிபடலாம். இதுக்கு வந்து என்ன ஸ்லோகம் சொல்லலாம் அப்படின்னாக்க நூற்றி எட்டு போற்றி இருக்குது. நீங்கள் நெட்டில் தேடினீங்கனாலே இருக்கும். நான் வந்து நாகராஜர் நூற்றி எட்டு போற்றி அப்படின்னு போட்டு தான் நான் வந்து அந்த ஸ்லோகங்களை படித்தேன். கொரோனாக்கு அப்புறம் வந்து நான் நாகர் வந்து வீட்டிலையே வாங்கி வச்சுட்டு நாகரும் விநாயகரும் அபிஷேகம் வினா நாகருக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அப்படியே பூஜை பண்ணிகிட்ருக்கேன். இந்த வாட்டி தான் நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணுறேன். நான் வீட்டில் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். நான் இதுக்கு முன்னாடி வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு அங்கெல்லாம் பண்ணியிருக்கேன். நான் நாகர் வீட்டில் வச்சு ஃபஸ்ட் டைம் பண்ணுறது இதுதான். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் அந்த ஆர்டர் பண்ணியிருந்தேன் இல்லையா வால் ஸ்டிக்கர், அது வந்துருச்சு. சரி இனிமேல் ஃபுல்லாக வந்து செலிப்ரேஷன் தானே, அதனால் வந்து ஒட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வேலைகள் இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, இதையும் நம்ம இப்போவே வந்து எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து வால் ஸ்டிக்கர் ஒட்டினோம். அவங்க தான் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கு உண்மையிலேயே நான் ரொம்ப ரொம்ப thanks பண்ணணும். அதுக்கப்புறம் கீழே இருந்த ஐட்டம்ஸ்லாம் எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் வந்து பூஜை பண்ணும்போது நமக்கு எல்லாமே எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் வந்து எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். குங்குமம், மஞ்சள், அதுக்கப்புறம் அரிசி மாவு கோலம் போடுறதுக்கு, சுவாமிக்கு பிரசாதம் வைக்கிறதுக்கான திராட்சை, நெய் விளக்கு ஏற்றுறதுக்கான நெய், அதெல்லாம் எடுத்து தீப்பெட்டி எல்லாம் எடுத்து ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். இது வந்து திரி, இது அத்தை அங்கேருந்து பார்சல் போட்டு விட்டது தான். அதெல்லாம் எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேன். நாலு நூல் கண்டு இருக்குது. ஒன்று வந்து ஒம்பது நூல் இருக்கிற கண்டு, இன்னொன்று வந்து பதினாறு இருக்கிற நூல் கண்டு, இன்னொன்று வந்துட்டு பூ கட்டுற நூல் கண்டு. பதினாறு இருக்கிறது வந்து விநாயகர் சதுர்த்திக்கு யூஸ் பண்ணுவேன். மீதி எல்லாமே கருட பஞ்சமி, இதுக்கப்புறம் வர அமாவாசை, அந்த மாதிரி தினங்களுக்கு யூஸ் பண்ணுவேன் நான். அதுக்காக எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த நூல் கண்டில் தான் சரடு கட்டுவோம். சரடு ரெடி பண்ணிவிட்டு சாமிக்கிட்ட வச்சு பூஜை பண்ணி அந்த சரடை கட்டிக்குவோம் நாங்கள். அதனால் வந்துட்டு அதையும் தனித்தனியாக எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நாகர் சதுர்த்திக்கு வந்துட்டு நம்ம எப்பயுமே பச்சையாக இருக்கும், அடுப்பில் எதுவுமே வைக்காதது தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதுக்காக வேண்டி எ பச்சை எள் இருக்கு இல்லையா, பச்சை எள்ளும் வெல்லமும் சேர்த்து உருண்டை பிடிச்சி அதை சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வைப்போம். அப்புறம் வந்துட்டு முளைக்கட்டிய பயிறு, கம்பும் பாசி பயிரும் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டு வடித்து வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ரெஸ்ட் விட்டுட்டிங்க அப்படின்னாக்க அது நல்லா முளைச்சி வந்துடும். அதுதான் வந்து நம்ம சாமிக்கு வந்து பிரசாதமாக வைக்கணும். இது வந்து ஆர்கனைஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு இப்படி அப்படி இருக்கவே கூடாது, அது அழகாகவும் இருக்கணும், நீட்டாகவும் இருக்கணும், ஆர்கனைஸ்டாகவும் இருக்கணும். அதனால் மாற்றி மாற்றி வச்சுட்டு எது எனக்கு கடைசியில் செட் ஆகுதோ அதை தான் வந்து ஃபிக்ஸ் பண்ண நானே. இப்படி தான் இருந்தது. எனக்கு நிறைய வேலை இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இதையும் கையோடையே செஞ்சிடலாம் அப்படின்னு செஞ்சுட்டேன் நான்.
அதை வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை பாத்திரம்லாம் விளக்கி எல்லாத்துக்கும் சந்தன குங்குமம்லாம் வச்சுருந்தேன். மீஷோவில் வந்து ரெண்டு மனை ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பக்கத்துலேயே இருக்கிற நாட்டு மருந்து கடையிலையும் ஒரு மனை சின்ன மனை வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி சின்ன சின்ன மனை இருக்கும்போது சின்ன விக்கிரகங்கள்லாம் வந்து நம்ம வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வச்சு நல்லா அழகாக பூ வச்சு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் விளக்குக்கு கீழே வைக்கிறதுக்காக நாலு பிளேட்ஸ் வாங்கியிருந்தேன் திருவான்மியூரில். அதுவும் எல்லாமே எடுத்து இந்த பூஜையிலே எல்லாம் எடுத்து செட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னாக்க நமக்கு ஈஸியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து செட் பண்ணி வச்சுட்டேன். இந்த ரெண்டு மனை தான் மீஷோவில் வாங்கினேன். நல்லா இருந்தது. காஸ்ட் வைஸும் கம்மி தான் அது. அது நல்லா இருந்தது. சிவனுக்கும் அப்புறம் வந்து அன்னபூரணிக்கும் அது அன்னபூரணி சுவாமிக்கும் அந்த ரெண்டு மனை வச்சுருந்தேன். இந்த குட்டி மனை வந்துட்டு விநாயகர் வைக்கிறதுக்காக வச்சுருந்தேன். எனக்கு ரொம்ப அழகாக இருந்தது அதை வச்சதுமே. இந்த மாதிரி வச்சு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நைட்டு பத்து மணிக்கு மாவு அரைச்சிட்டு படுக்கவே எனக்கு லேட் ஆகிடுச்சு. இது மறுநாள் naagarsathurthi அன்னைக்கு எடுத்த video. நான் சொன்னேன் இல்லையா, அந்த பச்சை எள்ளும் வெல்லமும் சேர்த்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். நாகருக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக பிளேட்டில் எண்ணெய், பால், அப்புறம் தண்ணி, பூவு, ஏகாரத்தி எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பூஜை ப அபிஷேகம் பண்ணோம். அபிஷேகம் பண்ணிவிட்டு நாகர் நல்லா தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வச்சு அந்த பஞ்சு மாலை போட்டு பூ போட்டு வஸ்திரம் வச்சு எல்லாமே நல்லா சுவாமி அலங்காரம் பண்ணி அதே மாதிரி விநாயகருக்கும் செஞ்சுட்டு நம்ம பூஜை பண்ணணும். சுவாமி நம்ம பூஜை பண்ணும்போது ஒரு மனையில் வச்சு தான் பண்ணுவோம். அந்த மனை வைக்கிற இடத்துல கீழே நல்லா சுத்தமான துணியில் மெழுகி கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே மனை வச்சு மனையிலையும் அரிசி மாவில் கோலம் போட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம சுவாமியை வந்து அங்கே வச்சுட்டு அதுக்கு நல்லா அலங்க அலங்காரம் பண்ணிவிட்டு பஞ்சு மாலை அந்த பூவு எல்லாம் எல்லாம் சாத்திட்டு பக்கத்தில் ரெண்டு குத்து விளக்கு வச்சு நம்மளால் எப்படியெல்லாம் நம்ம டெக்கரேட் பண்ண முடியுமோ அந்த மாதிரிலாம் பண்ணலாம். இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ அழகாக ரெடி ஆகிட்டு போவோம். அந்த மாதிரி தான் நம்ம சாமியை வந்து அவ்வளோ அழகாக ரெடி பண்ணணும். அந்த மாதிரி ரெடி பண்ணும்போது இருக்கிற வர சந்தோஷமே தனி தான். அந்த மாதிரி தான் நானும் என்னால் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் வெத்தலை பாக்கு பழம், நாவல் பழம் வந்து இதுக்கு ரொம்ப மெயினு நெய்வேத்தியத்துக்கு. அதுக்காக அன்றைக்கி நாவல் பழமும் வச்சுருந்தேன். இந்த மாதிரி நம்ம அடு ஃபயர்லெஸ் குக் பண்ணி சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பண்டிகைகள்லாம் வந்து அதை நமக்கு நமக்கு வந்து ஞாபகப்படுத்தும். கண்டிப்பாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எள்ளுருண்டை சாப்பிட்றதுனால நம்ம கை காலுக்கு வந்து நல்ல பலம் கிடைக்கும். அப் எல்லாம் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு நூற்றி எட்டு போற்றி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு சூடை காமிச்சிட்டு அந்த அன்னைக்கு வந்து நாகர் சதுர்த்தியை நல்லா சூப்பராக நல்லா என்ஜாய் பண்ணி முடிச்சிட்டோம். நாகர் வந்துட்டு எல்லா சுவாமியோடையுமே தொடர்புடைய ஒரு சுவாமின்னு சொல்லலாம் நாகர் வந்துட்டு. அதனால் உங்கள் வீட்டில் பழக்கம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா எப்போதும் பூஜை பண்ணுறது போல் வீட்டில் அன்னைக்கு பூஜை பண்ணி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிட்லாம். அப்புறம் சூடை காட்டிட்டு நாகர் சதுர்த்தியை கொண்டாடி முடிச்சாச்சு.
நாகர் சதுர்த்திக்கு மறுநாள் வர பண்டிகை தான் கருட பஞ்சமி. கருட பஞ்சமிக்கு வந்துட்டு கௌரி வச்சு சாமி கும்பிடுவோம். நம்ம வரலட்சுமி நோம்புக்கு எப்படி வந்து சாமி வந்து அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் வ கருட பஞ்சமிக்கும் நம்ம செய்யணும். அதுக்கு வந்து சரடு ரெடி பண்ணணும். இதே மாதிரி பஞ்சு மாலை, வஸ்திரம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு வந்து நெய்வேத்தியத்துக்கு கொழுக்கட்டை, அப்புறம் வந்து பருப்பு உருண்டை அந்த மாதிரி வந்து நெய்வேத்தியம் வைப்போம். இது முடிச்சதுக்கப்புறம் அந்த பண்டிகைக்கு உண்டான எல்லாத்தையுமே வந்து இன்றைக்கே ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவேன். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த வாட்டி வெள்ளிக்கிழமை வந்து கருட பஞ்சமி வருது. அது ரொம்ப ரொம்ப சிறப்பானது, ரொம்ப நல்லதும் கூட. நான் கருட பஞ்சமி video வும் எடுத்திருக்கேன், அதையும் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். முருகா ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடி வா. ஈசன் மகனே என்னை காக்க இங்கே உன்னை இன்றி வேறாரையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீந்தானையா, ஒரு தெய்வம் நீந்தானையா.